இப்போ இந்த அடுத்த இறுதியான அந்த பகுதியில் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அம்சம் என்னென்றால், மனிதன் இந்த விரிவடைந்த உள்ளம் என்றதை பொறுத்த வரைக்கும் எல்லையே இல்லை. அதில் என்ன, நீங்கள் உச்சகட்ட தாராளமானவனாக மாறுகின்ற அளவுக்கு உங்களுக்கு போய்க்கொண்டே இருக்கலாம். அதில் என்ன செய்யலாம், போய்க்கொண்டே இருக்கலாம். மனித சமுதாயத்துடைய மனிதாபிமானங்களை எல்லாம் கடந்து போய்க்கொண்டே இருக்கலாம். நீ அதை உயர்ந்தவராக மாறிக்கொண்டே இருப்பீங்க, உயர்ந்தவராக மாறிக்கொண்டே இருப்பீங்க. ஆனால் அதுக்கு நிறைய போராட்டம் வேணும், அதுக்கு நிறைய போராட்டம் வேணும், அதுக்கு நிறைய அந்த சோதனைகள் பிரச்சனைகள் வரும். ஆனால் நம்மளோட வார்த்தையில் சிம்பிளாக என்ன செஞ்சுருவோம், ரெண்டு நாள் பொறுத்துட்டு இந்த பொறுமைக்கும் எல்லை இருக்குது, பொறுமைக்கும் எல்லை. அதாவது உள்ளத்துல விரிவை ஒரு இடத்துல நம்ம என்ன செஞ்சிருவோம், எல்லை போட்டுருவோம். இதுக்கு மேலே என்ன செய்யக்கூடாது, விரிவடையக்கூடாது. அவனே முடிவெடுத்துடுறது. அவனுக்கு பொறுக்கிறதுக்குரிய சந்தர்ப்பத்தையும் Allah கொடுத்திருப்பான், பொறுக்கம் ஏழுமா இருக்கும். ஆனால் இதுக்கு மேலே என்ன, என்னால் பொறுக்க இயலாது. ஆனால் பொறுத்ததை எடுத்து பார்த்தோன்னா பொறுமைக்கு சம்பந்தம் இல்லாத பொறுத்திருப்பான். ஒரு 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 அவர் பொறுமை தான் பொறுத்திருப்பான். இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருக்க இயலாது அப்படின்னு சொல்லுவான். அவனுடைய அறிவுக்கேற்ப தான் அவனுடைய உள்ளம் என்ன செய்யும் இருக்கும். ஆனால் அஹ்லாக்கை பொறுத்த வரைக்கும் அதுக்கு எல்லை இல்லை, அதுக்கு எல்லை இல்லை. நீங்கள் தாராளமாக நடந்து கொண்டே இருக்கலாம், தாராளமாக நடந்து கொண்டே இருக்கலாம், விரிவடைந்து கொண்டே என்ன செய்யலாம், போகலாம். அப்ப பாருங்க, இதில் எப்படி என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வமை யுஸப்பிர் சப்பரஹுல்லாஹ். யார் பொறுமையை வரவழைக்க முயற்சி எடுக்கிறாரோ அவருக்கு Allah தாலா பொறுமை ஏற்படுத்துவான். நீங்க நினைக்கிறீங்க இதில் எனக்கு பொறுக்கலாண்டு, இல்லை பொறுப்பும் பொறுத்து பழகிறேன், அதை பொறுத்துக்கொள்றேன். என்ன ஸ்டார்டிங் நிலை, இது விரிவடைந்த உள்ளம் அல்ல, போராட்டம். அந்த போராட்டத்தை யார் செய்கிறாரோ அவருடைய உள்ளம் என்ன செய்யும், இன்னும் கொஞ்சம் விலகும், விரிவடையும், இன்னும் கொஞ்சம் விரிவடையும். பொறுத்துக்கண்டே போவாரு. உங்களை சூழ உள்ளவர்கள் பொறுக்காத இடங்கள் எல்லாம் நீங்க என்ன செய்வீங்க, பொறுப்பீங்க. உங்களை சூழ உள்ளவர்கள் பொறுக்காத இடங்கள் எல்லாம் நீங்கள் பொறுப்பீர்கள். அதே போல ஒமை யுசப்பிர் சப்பரஹுல்லா ஒமை யஸ்தஅஃபிஃப் யுஇஃபஹுல்லா. யார் பேணுதலை வரவழைக்க முயற்சி எடுக்கிறாரோ Allah அவருக்கு பேணுதலை கொடுப்பான். வமை யஸ்தக்னி யுக்னிஹில்லா. யார் போதும் என்ற மனப்பான்மையை வரவழைக்க முயற்சி எடுக்கிறாரோ அவருக்கு Allah போதுமென்ற மனப்பான்மை என்ன செய்வான், கொடுப்பான். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதன் கொடுக்கப்படுகின்ற Allah வுடைய அருள்களிலேயே மிக விசாலமான அருள் பொறுமையை தவிர வேறு எதுவும் இல்லை. அவுசா மினஸ் சபர். அதாவது ஒரு மனிதன் கொடுக்கப்படுகின்ற அருள்களிலேயே மிக பெரிய அருள் அது பொறுமைதான்றாங்க. அப்படின்னா நீங்க என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னா, பொறுமைக்கு எல்லை உண்டு அப்படின்னு நினைக்காதீங்க, பேணுதலுக்கு எல்லை உண்டுன்னு நினைக்காதீங்க, போதுமன்ற மனப்பான்மைக்கு எல்லை உண்டு நினைக்காதீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு மன்னிக்க முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு விட்டு கொடுக்க முடியுமோ அப்படி போய்க்கொண்டே இருக்கும். ஏன்னா சிலர் என்ன எடுத்துடுறாங்கன்னா, இவ்வளவு நாள் நான் பொறுமையை மன்னிச்சுக்கிறேன், நமக்கு ஒரு நாள் கோவப்பட உரிமைக்கு தானே, இன்றைக்கு கோவப்பட்டுருவோம், எல்லாரும் நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கொள்வான்னு நினைக்க, அன்றைக்கு பார்த்து குடும்பமே உங்களுக்கு எதிராகிக்கும். என்னென்னு நீங்கள் என்ன இருந்தாலும் நீங்கள் இப்படி செஞ்சிக்க கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா நான் இந்த இடம் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் ஒரு உருப்படியாக கோவப்பட்டது, இன்றைக்கு பார்த்து எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்துட்டு நீங்கள் அப்படி செஞ்சிக்க கூடாது, அவன் செஞ்ச பிழையை பாருங்கன்னு சொல்லுவோம். அது அது ரெண்டாவது சப்ஜெக்ட். நீங்கள் இந்த அளவு கோவப்பட்டிருக்க கூடாது. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவங்களுக்கு விளக்கமின்மை இல்லை, உங்கள்கிட்ட இதை தவிர அவங்க எதிர்பார்க்கல.
உங்களிடத்தில் சரி பிழை விடுங்க, உங்களை போன்ற ஒரு மனிதரிடத்தில் அவன்கிட்ட நிறைய எதிர்பார்த்திப்பாங்க. அவன் கொலை செய்யறதை கூட எதிர்பார்த்திப்பாங்க, அவன் அடிக்கிறதை எதிர்பார்த்திப்பான், அவன் கொள்ளை அடிக்கிறதை எதிர்பார்த்தான். உங்கள்கிட்ட மன்னிப்பை தவிர வேறு எதுவும் எதிர்பார்க்கல. எனவே அந்த பண்புலேருந்து வெளியே கூட அபு சுஃபியான் ஜாஹிலியா காலத்தில் இருக்கோல என்ன சொன்னா, நான் பொய் சொல்ல நினைச்சேன், நான் பொய் சொல்ற வேண்டு பக்கத்தில் உள்ளவங்க சொல்லிடுவாங்களோ என்றதுக்காக நான் பொய் சொல்லலைன்றார். இந்த பண்பு நம்மகிட்ட இருக்கணும். என்ன, நம்ம வந்து கோபக்காரர்ன்ற பேர் நமக்கு ஒரு துளியும் வரக்கூடாது. அப்படின்றால் நீங்க மன்னிக்கிறவராக இருக்கிறீங்கடா, மவுத்து வரைக்கும் மன்னிக்கிறதுக்கு மட்டும்தான் நீங்க உங்களுக்கு கோபப்பட உரிமைக்குன்றதை எடுத்துருங்க மனசுல இருந்து, மார்க்கத்துக்கு முரணான இடத்திலே தவிர. நீங்க விட்டு கொடுத்தீங்கன்னு வைங்களே, விட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னா ரசூலாங்களுக்கு என்ன செஞ்சாங்க? ரசூலாங்க கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில் ரசூலாங்களை ஒரு வேலியில தள்ளி என்ன சாட்டே இந்த இதை இந்த சால்வே பறிச்சுட்டாங்க, களத்துலேருந்து சால்வே பறிச்சுட்டாங்க. தாங்கண்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க ரசூலாங்க. அப்போ கொடுக்குறவனை என்ன செய்வாங்க? முழுசா எடுக்கும் வரைக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, விட மாட்டாங்க. இது பொருத்த முதலிய ஒரு ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. என்னன்னா, ஒருத்தர் குதிரையில் என்ன செய்கிறாரு, போயிட்டு இருந்துக்கிறார், ஒரு கொடையை பிடிச்சிட்டு சிறப்பான முறையில் வந்துட்டு இருக்கும். நமக்கு நிம்மதி தான் என்ன செய்யும் இருக்கும், நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா Allah ரப்புல் ஆலமீன் நம்மளோட இருப்பான், ரப்புடைய துணை என்ன செய்யும், நம்மளோட இருந்து கொண்டிருக்கும் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.